tubetamil வணக்கம். அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் ஜிம்மி கார்ட்டர் தன்னுடைய 100வது வயதில் மரணமடைந்தார். 1978ஆம் ஆண்டு எழுதப்பட்ட மத்திய கிழக்கினுடைய கேம்ப் டேவிட் என்கின்ற ஒப்பந்தத்தை எழுதுவதற்கு காரணமாக இருந்து மத்திய கிழக்கின் வரலாற்றிலேயே ஓர் அமைதி ஒப்பந்தத்தை எழுதி முடித்து அதை வெற்றிகரமாக நிறைவேற்றிய ஒரே ஒரு அமெரிக்க அதிபர் என்ற புகழை பெற்றவர் இவர். இஸ்ரேல், எகிப்து இரண்டு நாடுகளுக்கும் இடையே நிலவிய பகையை முடிவிற்கு கொண்டு வந்து அந்த ஒப்பந்தத்தை எழுதிய பொழுது உலகம் இவரை திரும்பி பார்த்தது. 2002ஆம் ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசை பெற்றவர். அமெரிக்க அதிபர்களிலேயே அதிபர் பதவியிலிருந்து விலகிய பின்னரும் மதிப்பிற்குரிய ஓர் அதிபராக இருந்த முதலாவது இடம் யாருக்கென்றால் இவருக்குத்தான் சொந்தம் என்று கூறுவார்கள். அமெரிக்காவினுடைய தென் பகுதியில் இருந்து முதலாவதாக அதிபர் பதவிக்கு வந்த ஒருவர் அமெரிக்காவினுடைய காலம் சென்ற ஜான் எஃப் கென்னடி போல முகத்தில் தோற்றமுடைய ஒருவராக இருந்தார். கச்சான் தோட்டத்தினுடைய அதிபராக இவருடைய தந்தைக்கு பின் இவர் வந்த பொழுது பொருளாதார பலத்தை பெற்று அதிகார கட்டிலுக்கு வந்தார். இவருடைய இளமை கால வாழ்க்கையிலே மனித உரிமைகளுக்காக போராடியவர், பெண்கள் சமத்துவத்திற்காக போராடியவர், அதைவிட முக்கியம் கருப்பர் வெள்ளையர் என்கின்ற பேதங்களை அகற்றுவதற்கு போராடிய ஓர் அதிபராகவும் இருந்தார். இவருடைய மனைவி ரோசல்யா கார்ட்டர் 2023ஆம் ஆண்டு மரணமடைந்தார். இவரும் மனைவியும் 77 ஆண்டுகள் தொடர்ந்து தம்பதிகளாக வாழ்ந்திருக்கின்றார்கள். இவருக்கு மூளையில் இரத்த கட்டி ஏற்பட்டு சத்திர சிகிச்சை செய்யப்பட்டது. அதன் பின்னதாக தோலில் ஏற்பட்ட புற்றுநோய் காரணமாக அந்த புற்றுநோய் ஈரல், மூளை ஆகிய இடங்களுக்கும் பரவியதனால் மரணத்தின் விளிம்பிற்கு சென்றார். 2023ஆம் ஆண்டு இவருக்கான அனைத்து சிகிச்சைகளும் நிறுத்தப்பட்டு அமைதியாக மரணமடைய அனுமதிக்கப்பட்டார். கொஸ்பிஸ் என்று கூறப்படுகின்ற மரணமடையும் கடைசி காலத்து வாழ்க்கையை வாழ்வதற்கு இவருக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. கொஸ்பிஸ் என்கின்ற தனியார் நிறுவனங்களுக்கு கொண்டு செல்லாமல் ஜியோர்ஜியாவில் இருக்கின்ற இவருடைய இல்லத்திலேயே கொஸ்பிஸ் போன்ற நிலைமையை ஏற்படுத்தி அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. அங்கு வாழ்ந்து வந்தார். தன்னுடைய கடைசி காலத்தில் 100வது வயதை தொட்ட பொழுது உங்களுடைய ஆசை என்ன என்று கேட்ட பொழுது டெமோக்ராட் கட்சியினுடைய அதிபர் வேட்பாளர் கமலா ஹாரிஸிற்கு தான் வாக்களிக்கப் போகின்றேன் என்று கூறினார். ஏனென்றால் ஒரு பெண் அமெரிக்க அதிபராக வர வேண்டும், ஆண் பெண் சமத்துவத்தில் அது அவசியம் என்றும் தன்னுடைய இளமை கால கொள்கை அது என்றும் கூறி அவர் புகழ்பெற்ற ஒருவராக இருந்தார். முன்னாள் அமெரிக்காவினுடைய அதிபர் பில் கிளின்டன் காலத்தில் வடகொரியாவில் ஓர் அமைதியை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அனுப்பி வைக்கப்பட்ட தூதுக்குழுவில் இவர் இடம்பெற்றிருந்தார். அந்த வகையில் பிந்தைய அதிபர்களினாலும் பாவிக்கப்பட்ட ஒருவராக இவர் இருந்தார். தன்னுடைய தந்தையார் 100வது வயதில் மரணமடைந்தார் என்று ஜேம்ஸ் இ கார்ட்டர் 3 இவருடைய மகன் அறிவித்திருக்கின்றார். 1977 77-81 கால பகுதியில் இவர் அமெரிக்காவின் அதிபராக இருந்தார். இவருடைய ஆட்சி காலம் உலகளவில் மிக மோசமான ஒரு காலமாக இருந்தது. அமெரிக்காவை மட்டுமல்ல உலகத்தை கொண்டு நடத்துவதே அமெரிக்காவிற்கு பெரும் பிரச்சனையாக இருந்த வேளையில் இவர் அதிகார கட்டிலில் இருந்தார். 1976ஆம் ஆண்டு ஜெரால்ட் ஃபோர்ட்டை அதிபர் தேர்தலுக்கான ஆரம்ப கட்டத்தில் தோல்வியடைய செய்து வெற்றி பெற்றார். இவருடைய காலத்தில் அமெரிக்காவில் வருமான வீழ்ச்சி, வேலையில்லா திண்டாட்டம் பாரிய அளவில் இருந்தது. அதை ஒழிப்பதற்கு போராடினார். அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தை மீட்க முடியாதது இவருடைய கடைசி வீழ்ச்சியாகவும் இருந்தது. ரொனால்ட் ரேகன் இவரை தோற்கடிப்பதற்கு இவர் மீது வைத்த குற்றச்சாட்டு பொருளாதார ரீதியாக அமெரிக்காவை மீட்டெடுக்க தனக்கு வழங்கப்பட்ட 4 வருடங்களையும் இவர் சரியாக பயன்படுத்தவில்லை என்பது திரைப்பட நடிகராகிய அவருடைய விமர்சனமாக இருந்தது. அதைத் தொடர்ந்து கார்ட்டர் தோல்வியடைய நேர்ந்தது. அதே ரொனால்ட் ரேகன் பின்னர் தன்னுடைய ஆட்சி காலத்தில் உலகத்தில் தான் மிகவும் விரும்புகின்ற ஒரு மனிதர் ஜிம்மி கார்ட்டர் என்று அறிவித்து அவரை தன்னுடைய வெள்ளை மாளிகைக்கு அழைத்து அவருக்கு விருந்துபசாரம் வைக்கும் அளவிற்கு எதிரணியினரும் விரும்பும் ஒருவராக இவர் இருந்தார். இதுபோல மேலும் பல சிறந்த ஒப்பந்தங்களை எழுதுவதற்கு காரணமாக இருந்தார். பனாமா ஒப்பந்தம், அதை தொடர்ந்து சல்ட் 2 என்கின்ற அணுகுண்டு ஏவுகணைகள் ஒப்பந்தம், அணுகுண்டை மட்டுப்படுத்துவதில் இவர் வெற்றி பெற்றார். ஆனால் இவருடைய காலத்தில் சோவியத் ரஷ்யா ஆப்கானிஸ்தான் போர் வெடித்தது. 1979ஆம் ஆண்டு ஈரானில் இருந்து அமெரிக்காவினுடைய கையாளாக இருந்த மன்னர் ஜா வெளியேற ஈரானில் இஸ்லாமிய குடியரசு புரட்சி ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு ஆதரவாளர்கள் அமெரிக்காவினுடைய தூதராலயத்திற்குள் நுழைந்து 53 பேரை பணைய கைதிகளாக வைத்தார்கள். இதுதான் இவருடைய வாழ்க்கையில் சோதனை காலம் என்பதை இன்றும் அமெரிக்க ஊடகங்கள் எழுத தவறி இருக்கின்றன. அமெரிக்காவினுடைய தூதராலயத்தில் பணைய கைதிகளாக வைத்திருந்தவர்களை மீட்பதற்காக ஓர் அதிரடிப்படை அனுப்பப்பட்டது. அமெரிக்காவினுடைய அதிரடிப்படை ஹெலிகாப்டரில் பாலைவனத்தில் இறங்குகின்ற பொழுது ஏற்பட்ட விபத்து காரணமாக அவர்கள் மரணமடைய நேர்ந்தது. அந்த முயற்சியும் தோல்வியில் முடிவடைந்தது. எனவே அதிரடியாக அமெரிக்காவினால் யாரையும் மீட்க முடியும் என்கின்ற ஒரு கொள்கையை நிறைவேற்ற தவறியது இவர் மீதான விமர்சனமாக எழுந்தது. அன்று அந்த 53 பேரையும் அதிரடிப்படை நடவடிக்கையால் இவர் மீட்டிருப்பாராக இருந்தால் அடுத்த தேர்தலில் இவர் நிச்சயம் வெற்றி பெற்றிருப்பார். அந்த தோல்வியும் இவருடைய வீழ்ச்சிக்கு காரணம் என்பதை மறக்க முடியாது. மேலும் கேம்ப் டேவிட் ஒப்பந்தமானது ஒரு வெற்றி ஒப்பந்தம் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு. ஆனால் எகிப்திற்கு அது வெற்றி ஒப்பந்தம் இல்லை என்று எகிப்தினுடைய அதிபர் அன்வர் சதாத்தை அவருடைய மருமகனை ஒரு விளையாட்டு நிகழ்வில் மைதானத்தில் வைத்து சுட்டுக் கொன்ற நிகழ்வும் நடைபெற்றது. இது கார்ட்டரினுடைய ஒப்பந்த வெற்றியின் அடையாளமாகும். சென்ற ஆண்டு அக்டோபர் தன்னுடைய 100வது பிறந்த நாளை கொண்டாடினார். 1953ஆம் ஆண்டு தந்தையின் கச்சாந்தோட்டத்து அதிபரானார். 1963ஆம் ஆண்டு செனட்டரானார். 1971ஆம் ஆண்டு ஜோர்ஜியாவின் செனட்டராக வந்தார். 1994 வடகொரிய சமாதான பேச்சுவார்த்தைக்கு சென்றார். 2002ஆம் ஆண்டு நோபல் பரிசை அமைதிக்காக பெற்றுக்கொண்டார். நேற்று தன்னுடைய இல்லமாகிய பிளைன்ஸில் மரணமும் அடைந்திருக்கின்றார். ஜிம்மி கார்ட்டரினுடைய நினைவலைகள் சாதாரணமானது அல்ல.
உலக அரங்கில் புகழ்பெற்ற ஓர் அதிபராக இருந்தவர். 4 ஆண்டு காலம் பதவியில் இருந்தாலும் 2 தடவைகள் பதவியில் இருந்தவர்களை விட மிகச்சிறந்த காரியங்கள் பலதை செய்து மத்திய கிழக்கில் ஓர் ஒப்பந்தத்தையும் உருவாக்கியவர் என்று இவர் போற்றப்படுகின்றார். உலகம் முழுவதிலும் நடைபெறுகின்ற போர்களை விரும்பாமல் அமைதியை நாடுங்கள் என்று தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தவரும் இவர்தான். ஜிம்மி கார்ட்டருடைய வாழ்க்கையும் அவருடைய இழப்பும் அவர் அதிபர் பதவியில் இருந்ததும் அதன் பின்னர் இருந்ததுமாகிய வாழ்க்கைகள் அமெரிக்காவினுடைய அதிபர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாகவும் அமைந்திருக்கின்றது. அன்னாருடைய ஆத்ம சாந்திக்காக நாமும் பிரார்த்திப்போம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.